ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbow FD9CS சேனலில் நம்ம பார்க்க போகிறது தயிர் vadai. தயிர் vadai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பொதுவாக நம்மெல்லாம் உளுந்த vadai தொலை போட்டு உளுந்த vadai செஞ்சு உளுந்த வடையாக சாப்பிட்ருப்போம். அப்படி இல்லைன்னா அதை உளுந்த வடையவும் சாம்பாரில் ஊற போட்டு சாம்பார் வடையாக சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்பெஷலாக தயிர் வடைக்குன்னு செஞ்சு தயிர் வடையாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தயிர் வடைக்கு வந்து தொலை போடக்கூடாது, தொலை போடாமல் பொரிக்கணும் வடையை. இந்த வெயில் காலத்தில் சண்டே சாட்டர்டே லீவில் ஒரு ஆஃபீஸுக்கு போயிட்டு சாயந்தரம் வந்த நேரம், ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்த நேரம் அவங்களுக்கு ஏதோ ஒரு சாப்பாடு கொடுக்கணுன்னா இந்த மாதிரி காலையிலே செஞ்சு வச்சுட்டா சாயந்தரம் வந்தோடனே ஃப்ரிட்ஜிலே கூட வச்சிடலாம், வெளியிலேயும் வைக்கலாம். அப்படி செஞ்சு வச்சுட்டா நல்லா தயிர் vadai தயிரில் ஊறி போய் நல்லாயிருக்கும். அந்த தயிர் வடையை சாப்பிட ரொம்ப ஆனந்தமாக சாப்பிடுவாங்க. நமக்கு கொடுத்து அவங்க சாப்பிட பார்த்து நம்மளும் நல்லா சந்தோஷப்படலாம். அதுக்கு வேணுன்ற ஜாமான் வந்து நான் வந்து இதில் 1.5 கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது 1.5 கப்பு உளுந்தம்பருப்பு, 1/2 லிட்டரு தயிர், வேணுன்ற அளவு உப்பு, பொரிக்கிறதுக்கு எண்ணெய், 1 ஸ்பூன் சீரகம். இவ்வளோதான் ஜாமான். இதுக்கு அவ்வளோதான் வேணும். இந்த ஜாமானை வச்சு தயிர் vadai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
இப்போ இந்த நனைய வச்ச உளுந்தம் பருப்பை ஜாரில் போட போகிறோம். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது இதை நல்லா அரைச்சாச்சு. மிக்சியில் தான் அரைச்சேன். மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் கப்பு கப்புன்னு பிடிக்கும். உரலில் அரைச்சா நல்லா ஈஸியாக அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வேணுன்ற அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு இதை நல்லா இப்படி சுற்றி ஃப்ளாப்பியாக கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் இப்படி சுற்றணும். சுற்றிட்டா ஃப்ளாப்பி ஆகும். அதனால் அப்படி இருந்தால் மெதுவாக இருக்கும், vadai மெதுவாக இருக்கும். இது பாருங்கள், உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். இது தண்ணிக்குள்ளே பாதி முங்கி இருக்குது. இப்படி இல்லாமல் பூராமே மேலே மிதந்து வர்றாப்புல இருக்கணும். அது வரைக்கும் நம்ம அதை நல்லா சுற்றி விடணும். இந்த மாதிரி சுற்றி விடணும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் சுற்றின பின்னாடி இந்த பூரா மிதக்குது பாருங்கள். இப்படி மிதக்கணும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன மாவு எடுத்துகிட்டு நம்ம எப்படி vadai தட்டுவோமோ அதே மாதிரி தான் இப்படி வடையாக தட்டிட்டு அப்படியே எண்ணெய் காஞ்சிருக்கு.
இப்போ வடையெல்லாம் திருப்பி போடுவோம். நம்ம ஓட்டை vadai செய்யறதுனால இந்த மாதிரி நல்லா சுற்றி இந்த மாதிரியே போடலாம். போட்டால் நல்லா vadai மெதுவாக வரும். அவ்வளோதான். ஒன்றரை கப்பு உளுந்தில் இத்தனை vadai ஆகிருக்கு. அப்புறம் இந்த பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுன்னா அது ரொம்ப ஒன்றும் செலவாகலை. காவாசி எண்ணெய் தான் செலவாயிருக்கு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது ஏன் காவாசி எண்ணெய் தான், இது கைப்பக்குவம் தான். நல்லா நம்ம இந்த மாதிரி கையிலேயே பீட் பண்ணி அடித்து செஞ்சால் நமக்கு நல்லா எண்ணெய் பிடிக்காது. நான் இதில் சோடா கீடா எதுவும் போடலை. இப்போ நம்ம இதுக்கு மசாலா தயாரிக்க போகிறோம். ஒரு கரண்டி சீரகம் அப்படியே லேசாக வறுப்போம். இந்த வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி வறுத்தாச்சு. வறுத்துட்டு பொடி செஞ்சுட்டு வர்றேன். இந்த மாதிரி பொடி செஞ்ச கொர கொரன்னு பொடி செஞ்சாச்சு. ஒரு வடையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி ஃப்ளப்பியாக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி இப்படி இருக்குது. இப்படி இருக்கணும். இப்போ இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் அடுப்பு எரிக்கிறா காமிக்கிறக்காண்டி வச்சுருக்கேன். தயிர், ஒரு கிண்ணம் தயிர், இந்த தயிரை நல்லா கொஞ்சம் கடைஞ்சிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி கடைய வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிட்டு, கரண்டியில் தான் கடையிறேன். நல்லா கடைஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் மோருக்கு மாதிரி கெட்டி மோருக்கான தண்ணியை ஊற்றணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கடைஞ்சாச்சு. இவ்வளோ கடைஞ்சா போதும். இப்போ இவ்வளோ கட்டியாக இருந்தால் vadai வந்து இதோட மோர் தண்ணியை குடிக்காது. அதுக்காக வேண்டி நம்ம இதில் கொஞ்சம் வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றுறோம். மோர் தான் இது, ஒரு கெட்டி மோர். இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். இந்த மோருக்கான உப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு மோராக இருக்குது. இது மோர் தான். vadai போட்டு ஊறினப்போ இது தயிராயிரும். இப்போ வந்து vadai வந்து நல்லா ஆறி இருக்கணும். லேசாக சூடாக இருக்குது, ஆனால் நல்லா ஆறுனா தான் அந்த இது தயிர் வந்து திரண்டு போகாது. இப்போ இதில் போடுறேன் நான். 4 vadai வச்சுக்கிட்டேன், நிறுத்தி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி போட்டு இந்த vadai இந்த தண்ணியெல்லாம் குடிச்சிரும். குடிச்சிட்டு இது மேலே எல்லாம் தயிராக ஒட்டி இருக்கும். நான் அதை காமிக்கிறேன் நான். இப்போ இது 1 மணி நேரம் ஊறட்டும். இது வந்து ரொம்ப புளிச்ச மோரில் புளிக்கலை. தயிர் வந்து நல்லா நல்ல தயிராக இருந்துச்சு, புளிக்காமல். ஏன்னா அப்படி ஊற்றுனா தான் இது இன்னும் போக போக இங்கே புளிக்கும். அதனால் ரொம்ப புளிப்பான தயிரை நம்ம எடுக்கக்கூடாது. மிதமான புது தயிராக இருக்கணும். எடுத்துகிட்டு இப்படி எடுத்தால், இப்படி ஊற போட்டால் இந்த இப்படி இப்போயே பார்க்குறீங்களா, அந்த வெள்ளை வெள்ளையாக மோர் குடித்ததுனால அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கு இல்லையா? இது இந்த மோரெல்லாம் குடிக்கிறப்ப இது பூரா வெள்ளையாக தயிராக தான் இருக்கும். இதை சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி சீரக பொடி, சீரகத்து கூட இப்போ மிளகு நுணிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா ரெட் சில்லி பவுடரும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இதை இந்த மாதிரி இது இன்னும் நல்லா ஊறலை. ஊறுனா இந்த பூரா இதோட பாருங்கள் ஊறலை இன்னமும். கடையில் என்ன செய்வாங்கன்னா இதை வெந்நீரில் போட்டுருவாங்க. புதுசாக vadai செஞ்சு அதை வெந்நீரில் போட்டுருவாங்க. வெந்நீரில் போட்டோன்னே அது நல்லா மெதுவாயிரும். அதுக்கு பின்னாடி அது மேலே தயிர் ஊற்றி இந்த மாதிரி மசாலா போட்டு கொடுத்துருவாங்க. வீட்டில் அந்த மாதிரி செய்ய முடியாது. இதை மோரை முறையாக குடிக்க வைக்கணும். இது மோர் இப்போ குடிக்கவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறக்காண்டி காமிச்சிருக்கேன். இது நல்லா குடித்த பின்னாடி நான் இப்போ எடுத்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து சாப்பிடணும். வெட்டி இந்த மாதிரி எடுத்து இதுக்கு சொல்லுவாங்க தயிர் vadai.
அப்படி வெட்டி இப்படி எடுத்து சாப்பிட்டா இந்த வெயில் காலத்துக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும், இதமாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. சாயந்தரம் வேலையிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து ஸ்கூல்லேருந்து வந்த உடனே ஏதாவது ஒன்று சாப்பிடணும் போல் இருக்கும் இல்லையா? அப்போ இப்படி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா என்றைக்காவது நம்ம பரோட்டா சாப்பிடணும், ரொட்டி சாப்பிடணும் மத்தியான நேரம் அப்படி நினைக்கிறப்ப அந்த பரோட்டா ரொட்டி கூட இதை வச்சு சேர்த்து வச்சு சர்வ் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வடையை செஞ்சு தயிர் vadai செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. சீரக பொடி தயிர் வடையில் இந்த மாதிரி வறுத்த சீரக பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் vadai இந்த மாதிரி ஊறினதுக்கு பின்னாடி நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக தயிர் நல்லா குடிச்சிருக்கும். இந்த மாதிரி இது சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊறி இருக்கும் நல்லா. இந்த மாதிரி ஊறி இருக்கும். ப்ளஸ்ஸு ஊறின பின்னாடி இந்த மாதிரி தயிர் மேலே நிறையா ஒட்டியிருக்கும்.